அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் இருபத்து ஒன்று. என் அத்தை ஒருத்தரை காதலிச்சாங்க என்று ஆரம்பித்து ஞானவேல் கூறிய அனைத்தையும் கூறினாள் கன்யா. என் அத்தைன்னு சொல்கிறத விட அவங்க என் வசு. எனக்கு அப்போ விவரம்லாம் தெரியாது. ஆனால் இன்னும் நிழல் மாதிரி என்னை தொடர்ற நினைவு அது. வசு ஜன்னல் வழியாக யார் கூடவோ பேசினாங்க. வரமாட்டேன் முடியாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப அழுதாங்க. என்னை பக்கத்து வீட்டில் விளையாட போக சொல்லி அனுப்பிவிட்டாங்க. நான் கூட என்னை போக சொல்லிட்டு அவங்க வெளியில் போவாங்க போல் அப்படின்னு தான் பாதி விளையாட்டில் போனேன். ஆனால் பாதி விளையாட்டில் அவங்கள தேடி வீட்டுக்கு வந்தேன். ஆனால் மேலே கெரோசனை ஊற்றிக்கிட்டு அழுது அழுது பற்ற வைக்க பயந்து நின்னாங்க. நான் வசுன்னு கத்தவும் கையில் இருந்த தீக்குச்சியை அவங்க விட்டுட்டாங்க. அதில் இருந்த நெருப்பு அப்படியே வசு மேலே பரவுச்சு. நான் பக்கத்தில் போக ட்ரை பண்ணினேன். ஆனால் அத்தை வராத வராதன்னு கத்துனாங்க. ஐயோ நான் வாழ ஆசைப்பட்டனே, போச்சே போச்சேன்னு அலர்ன அலறல் இன்னும் என் காதில் கேட்குது முகுந்தன். யோசிச்சு பாருங்க, நாலு நாள் நல்லா பழகின ஒருத்தரே இனிமே நம்ம பார்க்க முடியாதுன்னு சொன்னாலே மனசில் ஒரு சின்ன வலி வரும். ரெண்டு பேர் காலம் பூரா சேர்ந்து இருக்க ஆசைப்பட்டுட்டு காதலிச்சு அது நடக்காதுன்னு சாகிற முடிவை எடுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. எத்தனை கனவு, எத்தனை ஆசை, இது எல்லாமே செத்துப்போக காரணம் என்ன? யாரோ ஒருத்தரோட ஈகோ, ஜாதி வெறி, மத வெறி, குடும்ப கௌரவம், மானம், மரியாதை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நான் மனசார விரும்பின காதல் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுவும் மேலே சொன்ன ரீசன்ஸ்க்காக I have my morals and rules என்றாள் நிமிர்வாக. ம், இப்போ என்னால் நீ செய்கிறத புரிஞ்சுக்க முடியுது கன்யா என்று தன் அருகில் இருந்தவளின் கரத்தில் தன் கரம் பதித்தான். அவள் அவனை சட்டென்று நிமிர்ந்து பார்க்க, நான் எனக்கு எனக்கு உன் வாழ்க்கையில் நுழைய அனுமதி கிடைக்குமா என்றான் ஒருவித எதிர்பார்ப்புடன். அவள் அவனை கூர்ந்து நோக்கிவிட்டு, திடீர்னு ஏன் இப்படி கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் வலியை எனக்கு எதிரான கொள்கை உடையவர் புரிஞ்சுக்கிறது ஒரு மாதிரியான மன அமைதியை தந்தது. பட் அதை தாண்டி நான் எதுவும் யோசிக்கல என்று நிறுத்தினாள்.
யோசிக்கலாம், மெதுவாக நேரம் எடுத்து யோசிச்சு எனக்கு ஒரு பதில் தரலாம் என்றவன் முகத்தில் இருந்த புன்னகை கன்யாவுக்கு புதிதாக தெரிந்தது. அவன் பார்வை முதன் முதலில் அவளுக்கு லேசான குறுகுறுப்பை ஏற்படுத்தி இருக்க, நம்ம ட்ரீட் முடிஞ்சதுன்னா நான் கிளம்பவா என்று ஆள்காட்டி விரலில் வாகனத்தின் சாவியை சுற்றியபடி கேட்டாள். தாராளமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, நானும் வீட்டுக்கு போயிடுவேன். And will be waiting for your call என்று கண்களால் கவிதை பேசினான் முகுந்தன். கன்யாவுக்கு அவனது பேச்சு சிரிப்பை வரவழைக்க, யோ போலீஸ், திடீர்னு ஏன் இப்படி ரொமான்டிக் ஹீரோ மாதிரி லுக் விடுற, பார்க்க முடியல என்று தலையை குனிந்து கொண்டு வரேன் என்று வெளியேறினாள். அவள் நாணம் கொண்டு செல்கிறாள் என்று முகுந்தன் நினைத்திருக்க அவளுக்கு வந்த சிரிப்பை அடக்க முடியாமல் திரும்பிக் கொண்டு வெளியே வந்து வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தாள் கன்யா. என்ன வியாதிடா இது, முழுசா லவ் பண்ணுறத சொல்லக்கூட இல்லை, அதுக்குள்ளே இந்த கிறுக்குத்தனெல்லாம் வந்துடுமா? கன்யா, நீயும் லவ் பண்ணினா இப்படி தான் லூசுத்தனம் பண்ணுவியா என்று மனதில் நினைத்து கண்ணில் நீர் வர சிரித்தது முகுந்தனுக்கு தெரியாமல் போனது. அவனை கேலி செய்ய கன்யா நினைக்கவில்லை. அவனுக்கு தன்மேல் எழுந்த உணர்வுகளை அவள் மதித்து அவன் முன் ஏதும் காட்டிக்கொள்ளாமல் வந்தாலும் அவனது செய்கை சிரிப்பை வரவழைத்து விட்டது. சிரித்த முகத்துடன் வீட்டுக்கு கிளம்பியவள் அப்படியே வீடு வந்து சேர வீட்டில் அன்னையும் தந்தையும் முகம் கொள்ளா புன்னகையுடன் யாருடனோ போனில் பேசுவது கண்டு, பார்டா இவங்களும் இன்னைக்கு நல்ல மூடில் இருக்காங்க போல, எது எப்படியோ கன்யா காதுல அட்வைஸ் வந்து விழுகாத வர சிரிக்கலாம் பறக்கலாம் சிறகுகள் முளைக்குதே என்ற பாடலை பாடியபடி மாடி ஏறினாள். என்னங்க உங்க பொண்ணு வந்துட்டா, பாடிக்கிட்டே ரூமுக்கு போயிட்டா, இப்பவே போய் சொல்லவா என்று ஆர்வமாக குணவதி வினவ, காரியத்தை கெடுக்காத குணா, அமைதியா இரு, நேரம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன் என்று ஞானவேல் குணவதியை தங்கள் அறைக்கு அழைத்துச் சென்றார். தன் அறைக்கு வந்து உடை மாற்றிக்கொண்டு கட்டிலில் சரிந்த கன்யாவின் மனதில் முகுந்தனின் எதிர்பார்ப்பு நிறைந்த முகம் வந்து போனது. இந்த காக்கி திடீர்னு இப்படி சினிமா ஹீரோ லெவலுக்கு இறங்கிட்டாரே, இதெல்லாம் உண்மையா? காதல் இப்படி கூட வருமா என்று தனக்குத்தானே வினா தொடுத்து கொண்டிருந்தாள். மெல்ல அவள் நினைவடுக்குகளில் முகுந்தனுடன் ஏற்பட்ட ஒவ்வொரு சந்திப்பாக எண்ணி பார்த்தாள். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் எல்லாமே சண்டையும் நக்கலும் நையாண்டியும் தான். எப்படி இருவருக்கும் ஒத்து வரும் என்று அவள் மனம் எடை போட ஆரம்பித்தது. ஆனால் உடனே மனம் குரங்காய் மாறி, என்ன அவன்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இப்போ ஒத்து வருமானு யோசிக்கிற, என்ன கன்யா இவ்வளோதானா நீனு என்று அவளை அவளே கேலி செய்து கொண்டாள்.
இன்னைக்கு தான் ஒருத்தன் லவ்வை சொன்னா உடனே ஓகே சொன்னா நமக்கு வேற எவனும் ப்ரப்போஸ் பண்ணல, காஞ்சு போய் ஓகே சொல்லிட்டோன்னு நினைக்க மாட்டானா என்று மனம் வாதிட்டது. உடனே மனசாட்சி, உனக்கு இதுவரை எத்தனை பேர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க மேடம் சொல்லு, நானும் அதை தேடுறேன், அப்படி ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில தான் நடக்கவே இல்லையே என்று அவளை கட்டி வைத்து கலாய்த்தது. அடடா, ஊரு பைய காதலெல்லாம் சேர்த்து வைக்கிற ஆர்வத்தில் உனக்கு ஒரு ப்ரப்போசல் கூட வரலன்னு உன் புத்திக்கு உரைக்கலையே கன்யா என்று மனம் வடிவேலுவாக மாறி வருத்தமான கடலில் மூழ்கடிக்க பார்த்தது. அடச்ச, என்ன இது, கொஞ்ச நேரம் அந்த காக்கி கூட இருந்ததுக்கு நம்மளை இந்த கதி ஆக்கிட்டா, லைஃப் முழுக்க இருந்தா காதல் பரத் மாதிரி ஞ அப்படிதானா என்று தலையில் முக்காடு போட்டு அவள் தனக்குள் பேசி கொண்டிருக்க மகளின் மகளின் புது அவதாரத்தை அறைக்கு வெளியில் நின்று கவனித்து கொண்டிருந்த ஞானவேல் ஒன்றும் புரியாமல் முகுந்தனுக்கு அழைப்பு விடுத்தார். என்ன அங்கிள், அப்பா பேசினாரா என்று எடுத்தவுடன் ஆர்வமாக கேட்ட அவனை நினைத்தால் ஒரு பக்கம் அவருக்கு பாவமாக கூட இருந்தது. உங்களுக்கு வலி எப்படி இருக்கு தம்பி என்று முதலில் அவன் நலன் விசாரித்தார். இப்போதான் டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கினேன் அங்கிள், இதோ வீட்டுக்கு போக ஆட்டோ புக் பண்ணியிருக்கேன் என்று உற்சாகமாக கூறினான். ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்களா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே இல்லையா என்று அவர் பதற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், ஃப்ரீயாக விடுங்க என்று அவரை சமாதானம் செய்தான். பார்த்து கவனமாக இருங்க என்றவர், உங்கள் வீட்டில் பேசினாங்கப்பா, புதன்கிழமை ஸ்கைப்பில் பொண்ணு பார்ப்போன்னு சொல்லிட்டாங்க என்று தயக்கமாக நிறுத்தியவர், கன்யா கிட்ட தான் இன்னும் பேசலை என்று முடித்தார். அவனோ தான் அவளை யோசிக்க சொல்லி இருப்பதால் இந்த நடவடிக்கை அவளை கழுத்தை நெரிப்பது போல இருக்கலாம் என்று எண்ணி, இருக்கட்டும் அங்கிள், புதன் காலையில் சொல்லிக்கலாம் என்று கூறிவிட்டான். அவனுக்குள் ஓடிய எண்ணமெல்லாம் அதற்குள் அவள் பதில் தந்தால் அதற்கு தக்க நடவடிக்கைகளை மாற்றலாம் என்பதே. சரிப்பா, அவகிட்ட பேசலான்னு தான் அவள் ரூம் வரைக்கும் வந்தேன். என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு அவள் தனியாக ஏதோ பேசிகிட்டு இருக்கா, அதான் போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே உங்களுக்கு கூப்பிட்டேன் என்று வருங்கால மருமகனிடம் தன் குழப்பத்தை இறக்கி வைத்தார். அவனும் அவரை புரிந்து கொண்டவனாக, வேற யாராவது அதுக்குள்ள ஹெல்ப் கேட்டு இருப்பாங்க அங்கிள், அதான் திங்க் பண்ணிட்டு இருப்பா போல என்று அவளை பல நாள் அறிந்தவன் போல பேசினான். இல்லையே, இதுவரை அப்படியெல்லாம் அவ பேசினதே கிடையாதே என்று தந்தையாக பதில் தர துடித்த ஞானவேலின் நாவு தன் மகளை புரிந்து கொள்ள முயலும் முகுந்தனின் மனதை எண்ணி மகிழ்ந்து வார்த்தைகளை உள்ளே இழுத்து கொண்டது.
சரி, நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க. எத்தனை நாள் லீவு என்று வினவ, இன்னைக்கு நைட் டியூட்டி அங்கிள், வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு ஸ்டேஷன் கிளம்பிடுவேன் என்றான் சர்வசாதாரணமாக. வேலையில் கண்ணாக இருக்கணும் தான், அதுக்குன்னு உடம்ப கெடுத்துக்க கூடாது என்று அறிவுரை கூறி அழைப்பை துண்டித்தார் அந்த அன்பான மனிதர். தந்தையும் முகுந்தனும் அறிமுகமானது தெரியாமல், திருமண பேச்சு வீட்டில் நடப்பதை பற்றி எந்த விவரமும் அறியாமல் கன்யா அவளுக்குள் இந்த முகுந்த சரிப்பட்டு வருவானா மாட்டானா என்று வழக்காடி கொண்டிருந்தாள். கீழே குணவதி மகளின் மனமும் தெரியாமல் கணவனும் வருங்கால மாப்பிள்ளையும் சேர்ந்து செய்யும் திருமண ஏற்பாடு இது என்றும் தெரியாமல் ஜெயந்தியின் எண்ணை வாங்கி மகள் பற்றிய தன் பயங்களை கூறிக்கொண்டிருந்தார். வரப்போகிற பையன் என் பொண்ணு கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறது கூட எனக்கு பயம் இல்லைங்க. மாமியாராக வர்றவங்க எங்கே என்னை உரல்ல வச்சு இடிச்சிருவாங்களோன்ற பயம்தான் அதிகம். நீங்கள் எடுத்ததும் என் பொண்ணு உங்கள் பொண்ணு மாதிரின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் உண்மையாக என் பொண்ணு குணம் தெரிஞ்சு இந்த கல்யாணம் நடக்கணும். சும்மா என் கடமையை முடிக்க பொண்ணை கட்டி கொடுத்து இன்னொரு வீட்டுக்கு அனுப்ப நான் விருப்பப்படலை. என் பொண்ணு குணமெல்லாம் நான் சொல்லிட்டேன். இது உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா மட்டும் உங்கள் வீட்டில் இந்த கல்யாண பேச்சு அடுத்த கட்டத்துக்கு போகட்டும் என்று கூறி கன்யாவை பற்றி அனைத்தையும் கூறினார். உங்கள் பொண்ணு சொன்னதில் எது உண்மையோ இல்லையோ, பொண்ணுங்க நாம தான் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையை இந்த சமூக வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிறோம். நமக்கே சிறகை விரிக்க ஆசை இல்லாதப்ப நம்ம பிள்ளைங்க சிறகையும் சேர்த்து முறிக்கிறோம். அம்மாக்கள் நம்ம மாறினாதான் பிள்ளைங்க வாழ்க்கையில் அவங்க காண்ற கனவுக்கு மதிப்பும் வாழ்க்கைக்கு பிடிப்பும் கிடைக்கும் என்று உணர்ந்து கூறினார் ஜெயந்தி. இந்த பெண்மணி இருக்கும் வீட்டில் தன் மகள் நன்றாக வாழ்வாள் என்று நிம்மதி கொண்டார் குணவதி.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.